மத்திய அரசு திட்டங்களின் பெயர்கள் இந்தியில் இருப்பதால் எனக்கும் மக்களுக்கும் தெரியவில்லை என்றும், பிரதமர் அறிவித்த திட்டங்களை தமிழில் தர வேண்டும் என்று அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டார். மகாலயா அமாவாசை தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரையில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காலப்பட்டு மத்திய சிறையில் கைதிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறை மற்றும் நகராட்சிகளின் சார்பில் ஸ்வச்சதா ஹி சேவா தூய்மையே சேவை இருவார பணி நிறைவு விழா இன்று நடந்தது. இவ்விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி பங்கேற்று சைக்கிள் பேரணி, மாணவ மாணவியர் ஓட்டம், உழவர் சந்தை தூய்மை பணி உள்ளிட்டவற்றை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, 10 ஆண்டுகளுக்கு முன்பு தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. தற்போது இந்த திட்ட பெயர் ஸ்வச்சதா ஹி சேவா என இந்தியில் உள்ளது. திட்டங்களின் பெயர் தமிழில் எல்லோருக்கும் புரியும்படி இருக்க வேண்டும். ஆனால் திட்டங்களின் பெயர்கள் தமிழில் இல்லை. திட்டத்தை பற்றி நானே தேடுகிறேன். நானே தேடினால் மற்றவர்கள் என்ன செய்வார்கள் என்ற கேள்வி எழுகிறது. பொதுமக்களுக்கு செல்லும் செய்திகளை தமிழில் சொல்ல வேண்டியது அவசியம். ஆகவே பிரதமர் அறிவித்துள்ள மத்திய அரசின் திட்டங்களை அனைத்து துறைகளிலும் தமிழ் மொழியில் பெயர்த்து பயன்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருப்பது வழக்கம். அதில் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவற்றில் மகாலயா அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை முக்கிய இடம் வகிக்கிறது. அந்த வகையில் மகாலயா அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் கோவில் மற்றும் ஒத்தியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில் ஆகிய பகுதிகளில் ஏராளமானோர் அதிகாலை முதல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். சங்கராபரணி ஆற்றில் நீராடி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர்.
Puduvai Kalapet மத்திய சிறையில் 350க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். இவர்களை நல்வழிப்படுத்த சிறைத்துறை நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் சிறைத்துறை ஐஜி ரவி தீப்சிங் சாகர் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் உத்தரவின் பேரில் காந்தி ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. பல்வேறு தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து சிறைச்சாலை வளாகத்தில் மரம் நடுதல் மற்றும் கைதிகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு கண்காணிப்பாளர் பாஸ்கர் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்த விழாவில் சிறைத்துறை காவலர்கள், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தேசத்தந்தை அண்ணல் மகாத்மா காந்தியின் பிறந்த நாள் புதுச்சேரி அரசு சார்பாக இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, Nehru, Bhaskar என்ற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார் மற்றும் பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் MLA Anantharaman, ராகுல்காந்தி, தேசிய பேரவைத் தலைவர் RE Sekar உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதைப்போல பல்வேறு அரசியல் மற்றும் பொதுநல அமைப்பைச் சார்ந்த நிர்வாகிகள் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் காவல் நிலையம் எதிரில் தனியார் காதி நிறுவனம் இயங்கி வருகிறது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கதர் ஆடைகள் மக்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் 1 ரூபாய்க்கு வேட்டி விற்பனை எனவும் முதலில் வரும் 200 நபர்களுக்கு மட்டும்தான் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. விற்பனை துவங்கியதும் திருநள்ளாறு பகுதி மக்களுடன் கோவிலுக்கு வந்த வெளிமாநில பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் என வேட்டி வாங்க அங்கு குவிந்தனர். இதனால் அக்கடையில் கூட்டம் அலைமோதியது. 30 நிமிடத்திலேயே 200 வேட்டிகள் விற்று தீர்ந்தது. முன்னதாக மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இக்கடையில் கடந்த ஆண்டு காந்தி ஜெயந்தி அன்று இதுபோன்று 1 ரூபாய்க்கு வேட்டி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 1 ரூபாய்க்கு வேட்டி வழங்குவது விளம்பரத்திற்காக இல்லை எனவும் இன்றைய தலைமுறையினரின் வேட்டி கட்டுவதை ஊக்குவிக்கும் வகையிலும் கதர் விற்பனையை அதிகரிக்கும் வகையிலும் இதை செய்து வருவதாக கடையின் உரிமையாளர் தெரிவித்தார்.
நாங்கள் 1 ரூபாய்க்கு வேஷ்டி கொடுக்குறோம். இந்த 1 ரூபாய்க்கு வேஷ்டி கொடுக்குற நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வேஷ்டி கட்டணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். ரெண்டாவது கைத்தறியை அதிகப்படுத்தணும். இதுதான் எங்களோட குறிக்கோளா நாங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்கோம்.
காந்தி ஜெயந்தி தினத்தையொட்டி நெட்டப்பாக்கம் கொம்பியூன் பஞ்சாயத்து சார்பில் கிராம சபை கூட்டம் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் கல்மண்டபம் சமுதாய நலக்கூடத்தில் தொடங்கியது. கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கல்மண்டப சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து கிராம சபை கூட்டம் நடைபெறும் இடங்களுக்கு சென்று பார்வையிட்டார். முன்னதாக நெட்டப்பாக்கத்தில் உள்ள காந்தி சிலைக்கு துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் ஆணையர் ரமேஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மடுகரை, கரியமாணிக்கம், ஏரிப்பாக்கம், கல்மண்டபம், நெட்டப்பாக்கம், ஏம்பலம், நத்தமேடு, கோர்க்காடு உள்ளிட்ட கிராமங்களில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உதவி பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ், இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் பஞ்சாயத்து ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் பகுதிகளில் உள்ள குறைகளை அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பாக இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி காமராஜர் சாலை அண்ணா சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஏகடி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, Nehru, Bhaskar என்ற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார் மற்றும் பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் MLA Anantharaman, ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் RE Sekar உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதேபோல பல்வேறு அரசியல் மற்றும் பொதுநல அமைப்பைச் சார்ந்த நிர்வாகிகள் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திடீர் உடல் நலக்குறைவால் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் ரஜினிகாந்த் நலமுடன் இருப்பதாகவும் அடுத்து வரும் 2 தினங்களில் வீடு திரும்புவார் என்று மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரஜினிகாந்த் பூரண நலம் பெற வேண்டி ரஜினிகாந்த் ரசிகர்கள் மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்தனர். தொடர்ந்து மனமுருகி வேண்டிய அவர்கள் 108 தேங்காய் உடைத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள்.
உடல்நல குறைவால் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணியிருக்கிறதுனால நாங்கள் பூர்ண குணமடைய வேண்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக்கணும். நாங்கள் சென்னையில் விசாரிச்சுட்டோம், ஐயா நல்லா இருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு அந்த ஆத்மா எங்களுடைய மனசுக்கு திருப்திக்கு நாங்கள் இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். நல்லா இருக்கணும், பல ஆண்டு காலம் இன்னும் நல்லா இருக்கணும் ஐயான்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
புதுச்சேரி கதர் மற்றும் கிராம வாரியத்தில் 6 ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதற்கு காரணமான தலைமை செயல் அலுவலர் நரேந்திரனை கண்டித்தும், கதர் வாரிய உற்பத்தி கூடங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள் வாங்காதது மற்றும் நிலுவை ஊதியம் வழங்காதது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கூட்டு போராட்ட குழுவினர் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை சாரத்தில் உள்ள கதர் மற்றும் கிராம வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தலைமை செயல் அலுவலர் நரேந்திரனை அலுவலகத்தில் வைத்து பூட்டி சிறைப்பிடித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்த கோரிமேடு போலீசார் விரைந்து சென்று போராட்ட குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானம் செய்து அதிகாரியை மீட்டு வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அலுவலகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாத இறுதி நாளில் ஊதியம் வழங்க வேண்டும், 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும், நிலுவையில் உள்ள போனஸ் மற்றும் பஞ்சப்படி ஆகியவற்றை காலத்தோடு வழங்க வேண்டும், 3 ஆண்டுகள் பணி செய்த ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்யும் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உட்பட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த நாள், முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் 120வது பிறந்த நாள் விழா மற்றும் பெருந்தலைவர் காமராஜரின் 49வது நினைவு தினத்தையொட்டி காந்தியின் சிந்தனை, மத நல்லிணக்கம், அஹிம்சை, அமைதி, அன்பு போன்றவற்றை மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாபெரும் ஓவியப் போட்டி நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா வண்ண அருவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. அங்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட காந்தி, காமராஜர், லால் பகதூர் சாஸ்திரி திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடகப் பிரிவு சேர்மனுமான ஆர்.ஏ. சேகர் தலைமையிலும் பேரவை துணைத் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான திருவேங்கடம் முன்னிலையில் ஓவியப் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. முன்னதாக ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர்.ஏ. சேகர் தலைமையில் மகாத்மா காந்தி, பெருந்தலைவர் காமராஜர் ஆகியோர் திருவுருவச் சிலைக்கு நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தயாளன், பிரபு, மோகன் மற்றும் வண்ண அருவி ஓவிய கலைக்கூடத்தில் நிறுவனர் ராஜேஷ், மரி புளோமினா, ஓவியர்கள் சக்திதாசன், ராம்குமார் மற்றும் பெற்றோர்கள் உட்பட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
திருப்புவனை வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருப்புவனை மேம்பாலம் அருகில் காந்தி ஜெயந்தி விழாவும் புதுவை பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்தியலிங்கம் பிறந்தநாள் விழாவும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்பு அன்னதானம் வழங்கியும் கேக் வெட்டியும் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை பிரதேச காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திருப்புவனை வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், மாநில காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் தனுஷ் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வாங்க பாப்பா, இப்படி வந்துருங்க. வாங்க, இப்படி வாங்க.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியூன் ஆரிப்பாளையம் அசோக் நகர் குடியிருப்போர் நலசங்கம் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் மகாத்மா காந்தி ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. விழா ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் முதலில் காந்தி உருவப்படத்திற்கு மலர் தூவி பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஊர் பெரியவர்கள் செங்கேனி தி செல்வராசு, வாசு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவின் ஏற்பாட்டினை தலைவர் சேகர் என்கிற முனியப்பன், செயலாளர் முரளி, பொருளாளர் ரமேஷ், துணைத் தலைவர் கணேசன், இணை செயலாளர்கள் ராஜேந்திரன், ராஜசேகர் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இவ்விழாவில் உறுப்பினர்கள், அசோக் நகர் குடியிருப்போர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் இந்த திருக்கோவிலில் புரட்டாசி மாத மகாலயா அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ர நாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வரர் சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை ஊராட்சி மன்றத்தில் காந்தி ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா சக்திவேல் தலைமை வகித்தார். ஒன்றிய குழு உறுப்பினர் கல்பனா பொன்னிவளவன் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக துணை வட்டார வளர்ச்சி அலுவலக இளநிலை உதவியாளரும் பெரம்பை அலுவலக பட்டாளருமான பழனி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் குடிநீர், சாலை, மின்விளக்கு, பொது கழிப்பறை ஆகிய அடிப்படை வசதிகள் அமைப்பது, கூரை வீடுகளில் வசிப்பவர்களுக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் வீடுகள் வழங்க கண்டறியும் பணியை செய்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை மனுவாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் வழங்கினார். மத்திய அரசு திட்டங்களின் பெயர்கள் இந்தியில் இருப்பதால் எனக்கும் மக்களுக்கும் தெரியவில்லை என்றும், பிரதமர் அறிவித்த திட்டங்களை தமிழில் தர வேண்டும் என்று அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டார். மகாலயா அமாவாசை தினத்தையொட்டி புதுச்சேரி கடற்கரையில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காலப்பட்டு மத்திய சிறையில் கைதிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.